சாரி Muthupettai ரோட்டில் வந்து போக போகிறோம் இப்போ. ஸோ கிளம்பியாச்சு. லெஃப்ட் எடுத்துக்கலாம், வண்டி எதுவும் வரலை. ஓகே ஃபைன் மக்களே, டெல்டா சொந்தங்களே. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி Pattukottai டு Muthupettai வரைக்கும் போகிறோம். ஸோ இது ஒரே வீடியோவாக கவர் பண்ண முடியாது. ஸோ நான் ரெண்டு வீடியோவாக போடுறேன். ஸோ நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. பொறுமையாக போங்க தலைவரே, காருக்காரங்களே கொஞ்சம் பொறுமையாக போங்க. இந்த சைடு தான் ஃபுல்லாக கவர்மெண்ட் ஆஃபீஸஸ் நிறையா இருக்குது. Pattukottai தாலுக்கா பொறுத்தளவில் வருவாய் அலுவலகம்னு போட்டிருக்கு. ஸோ இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. முடிஞ்சளவு எல்லாருமே ட்ரைவ் பண்ணும்போது சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்கள். ஹெல்மெட் போடாமல் பைக் ஓட்டாதீங்க. ஸோ எந்த டைமில் எது வேணுமாலும் நடக்கலாம். ஸோ பி ப்ரிப்பேர்டாக இருங்க. நம்ம இப்போ தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ எல்லா ரூரல் ஏரியாஸையும் கவர் பண்ணுறது தான் நம்மளோட நோக்கமே. மோட்டோ லாக் வந்து மெயின் ஏரியாஸில் தான் இருக்கணும்னு இல்லை, நம்மளோட ரூரல் மார்க்கெட்ஸ்லேயும் கொண்டு வரணும் அப்படின்றது தான் என்னோடய நோக்கம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஸோ Muthupettai, Pattukottai இது சுற்றி உள்ள ஏரியாவில் உள்ள நண்பர்கள் யாரும் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். முத்துப்பேட்டைக்கு இன்னும் 19 கிலோமீட்டர் நம்ம போகணும். ஸோ 19 கிலோமீட்டரையும் ஒரே வீடியோவில் போட்டேன் அப்படின்னா நீங்கள் பார்க்க மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நான் அந்த வீடியோவை முடிஞ்சளவு ஸ்ப்ளிட் பண்ணி சின்ன சின்ன வீடியோவாக போடுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நாள் வரேன், உங்கள் ஏரியாவை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். வேகத்தடை முக்கம் ரெண்டும் ஒன்றா இருக்குது. ஸோ அந்த இடத்துல நம்ம பார்த்து தான் போகணும். ஸோ அந்த முக்கம் இருக்கிறதுனால தான் அந்த வேகத்தடை போட்டிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டு பக்கமும் போட்டிருக்காங்க பாருங்கள். இல்லைன்னா அவன் பாட்டில் ஒரு பக்கம் நல்ல ஸ்பீடாக வருவான். இவன் இங்கேருந்து போகிறவனு சும்மா போக மாட்டான். இவனும் எவ்வளோ ஸ்பீடாக போக முடியுமோ போவான். ரெண்டு பேரும் மோதிட்டு கிடக்க வேண்டியது தான். ஒரு வேகத்தடை போட்டது எவ்வளோ பெட்ரு.
ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரோடு ஓகே. பட்டுக்கோட்டையிலேருந்து இது வரைக்கும் நம்ம வந்திருக்கோம். ஸோ I think ஒரு 2, 3, 4 கிலோமீட்டர்ஸ் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. ஸோ இதுலேயே நான் 45 கிலோமீட்டர்ஸ் போனால் நம்ம வந்து திருத்துறைப்பூண்டி ரீச் பண்ண முடியும். எங்கள் போர்டில் போட்டிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இப்போதைக்கு முத்துப்பேட்டை வரைக்கும் போவோம். இன்னொரு நாள் திருத்துறைப்பூண்டியை போயிட்டு திருத்துறைப்பூண்டி ரோட்டையுமே பார்ப்போம். ஸோ திருத்துறைப்பூண்டி ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஈஸியாக எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தாலே தெரியுது. இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், நாகூர் இதுக்கெல்லாம் வந்து பட்டுக்கோட்டையிலேருந்து பஸ்ஸு நிறையா போகுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஈசிஆருக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோடு. ஏன்னா இப்போது ஈசிஆரில் போகிற பஸ்ஸெல்லாம் மேக்ஸிமம் பட்டுக்கோட்டை வந்துட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. ஈசிஆர் வந்து தம்பிக்கோட்டையில் கட் ஆயிரும். இருந்தால் நிறைய பஸ்ஸஸ் வந்து பட்டுக்கோட்டை ஒரு மெயின் டவுனாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை வந்துட்டு பட்டுக்கோட்டையில் உள்ள பயணிகள் எல்லாம் ஏற்றிட்டு ஸோ அப்படி தான் தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த பக்கம் போகிற பஸ்ஸெல்லாம் அப்படி தான் போகும். இது வந்து அணைக்காடு பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் போனீங்கன்னா தஞ்சாவூர் ரோடு கனெக்ட் ஆகும். நம்ம லெஃப்ட் எடுத்து போனாக்கா இந்த ரோட்டில் நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஈஸியாக பிடிக்கலாம், முத்துப்பேட்டை போகலாம். இந்த வண்டி தஞ்சாவூர் போகுது, இண்டிகேட்டர் போட்டான். ஸோ முத்துப்பேட்டை நான் 17 கிலோமீட்டர் இருக்குது. நீங்கள் உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்ல சொல்ல தான் என்னால் உங்கள் ஊரை கவர் பண்ணி வீடியோ எடுக்க முடியும். ஸோ அது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஸோ ரோட்ஸை பற்றின ரிவ்யூ மட்டும் பார்ப்போம். இந்த ரோடெலாம் இப்போ தான் போட்டிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப சின்ன ரோடு தான் இருந்தது, கவனமாக போகணும். ஆடெல்லாம் நிறையா வருது. ஸோ மேக்ஸிமம் சொன்ன மாதிரி ஹெல்மெட் போடுங்க, ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சேஃபாக இருக்கணும். இன்றைக்கி என்னன்னு தெரில, காற்று கொஞ்சம் ஓவராக இருக்குது, வெயிலும் இல்லை. ஸோ இது பார்த்திங்கன்னா கள்ளிக்காடுன்னு ஒரு ஏரியா. ஸோ கள்ளிக்காடு சொந்தங்கள் யாரும் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ கண்டினியூவாக அவங்க சப்போர்ட் கொடுங்க. பரவாயில்ல, இந்த ரோடு சூப்பராக போட்டாங்க. நான் லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ இந்த ரோடெலாம் ரொம்ப ஒரு பக்கம் வேலை ஆகிட்டு இருந்தது. இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா வேலை ஆகிட்டு இருந்தது. இப்போது வந்து ஃபுல்லாக ரோடு போட்டு அதில் ரோடும் போட்டாங்க.
வேறு குறுக்க குறுக்க வர்றாப்புல, என்னன்னு தெரியல. ஒரு பக்கம் ரோடு நல்லா போட்டாலும் ஆபத்து தான் போல்ருக்கு. ஆனால் கண்ணு முன்ன தெரியாமல் வண்டி ஓட்டுறாங்க. ஸோ முடிஞ்சளவு சும்மா பைக்கை எடுத்துகிட்டு சுற்றுறது அந்த மாதிரியான விஷயங்கள்ல பசங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு குடும்பம் முக்கியம். ஸோ நீங்கள் அப்படி சுற்றிட்டு இருக்கையில எது வேணுமானாலும் எதிர்பாராத விதமாக நடக்கலாம்.
டெல்டா சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஸோ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் போயிடும்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்கார்ட் பண்ணும்போது இடையில ஒரு இடத்துல சொல்லிருப்பேன், இது மாதிரி ஒயர் வந்து எடுத்துருச்சு, அதை சரி பண்ணிட்டு வரேன்னு சொல்லிருப்பேன். ஸோ அந்த சமயத்தில் சரி பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூனால பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூம் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக கவர் பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதனால் வந்து இதோடய வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸோ நான் ஒரு இடத்துல பார்த்து இதை சரி பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு எங்கேருந்து கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்றதையும் பார்ப்போம். ஸோ இடைப்பட்ட இந்த துவரங்குறிச்சி மக்கள், தாமரங்கோட்டை இந்த பக்கம் உள்ள மக்கள்லாம் கொஞ்சம் மன்னிக்கவும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களோட ஏரியாஸை வந்து நான் கவர் பண்ணி ஸோ இதில் வந்து நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ.